பிரியாணி செய்கிற vlog. நீங்கள் தானக்கா பிரியாணி மாஸ்டர்? இந்த சவுண்டு வீடு வந்து இங்கேருந்து மேலே பச்சடிக்கு.
ஐடியா வந்து எப்போதுமே அண்ணன் தான்.
இங்கே பர்த்டே கேர்ளோட அம்மா என்ன பண்ணுறீங்க?
புதினா போகுது.
இங்கே வந்து எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்துட்டு இங்கே இருக்கிறோம்.
ரொம்ப
பர்த்டே கேர்ள் எங்க? அங்க வந்து டேஸ்ட் பாருங்க. இங்க ரெண்டு காம்பவுண்ட்லேயே வந்துட்டு பாய்ஸ் கொஞ்சம் கம்மி தான். மாஸ்டர் செஃப் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு saree கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. நிறைய பேருக்கு இந்த டீ இல்லைனா வந்துட்டு வேலையே ஓடாது. ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு வந்து ஒரு லாங் vlog தாங்க பார்க்க போறீங்க.
இப்பதானே போடுறாங்களே.
என்ன vlogனா பிரியாணி செய்கிற vlog.
எப்போ வந்துப்பா
பக்கத்தில் வந்து பர்த்டேங்க ஒரு குட்டி பாப்பாக்கு பேர் நிகழினி. ஆனால் நாங்கள் நிலா நிலான்னு கூப்பிடுவோம்.
தூங்குறாங்க.
அதுக்கு வந்து சரி வீட்லேயே வந்துட்டு நாம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், கடையிலலாம் வேணான்னு சொல்லிட்டு இங்கேயே பண்ண போகிறோம். வீட்லேயே வந்துட்டு பண்ணிட்டு ஒரு 40-50 பேர் பக்கம் வராங்க.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சா நல்லா இருக்கும்ல.
எல்லாம் வந்து சேர்ந்து பண்ணுறோம்.
இதே மாதிரி அளந்து அதை ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து அரிசி ஊற வச்சிருங்க.
நீங்கள் தானக்கா பிரியாணி மாஸ்டர்?
உங்க முகத்தை
பத்தா போ, சாமி கும்பிட்டுட்டு பற்ற வைக்கணும். நல்லா வரணும் பிரியாணி டேஸ்டா. இந்த சவுண்டு நல்லா இருக்கும் வீடியோல. எங்க செஃப் காணோம்?
அவங்க அசிஸ்டன்ட் நாங்கள் நிற்கிறாங்க.
அசிஸ்டன்ட் அவங்க, அவங்க அசிஸ்டன்ட், அவங்களுக்கெல்லாம் அசிஸ்டன்ட் வந்து நாங்க. இப்பதான் வந்து
கரண்டி வச்சு ஆட்டுறாங்க. வயிற்று கரண்டி எடுத்து வர்றதுக்குள்ள
கொஞ்சம் கேப் இருக்குங்க. அந்த கேப்ல வந்துட்டு எல்லாம் உட்காந்து எங்க வீடு வந்து இங்க இருந்து மேல. பிரியாணிக்கு வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டோங்க. இது வந்து பச்சடிக்கு.
நாங்க இல்லப்பா.
பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு எடுத்துருக்கோங்க. அந்த பாத்திரம், தட்டு, கரண்டி எல்லாம் இதெல்லாம் வந்துட்டு நாங்களா சேகரிச்சது. வந்து அவங்க தாங்க மாஸ்டர் செஃப். நானாண்டி ஹாய் சொல்லுங்க. அவங்க தான் வந்துட்டு பர்த்டே கேர்ளோட அம்மாவுக்கு வந்து தைரியம் கொடுத்தது. பண்ணிரலாம் பண்ணிரலாம். ஹெல்பிங்க பண்ணுவோம்.
போடி.
மம்மியோட குட்டி பொண்ணா, பர்த்டே கேர்ளோட அக்கா.
அதுதாங்க இருக்கு.
ஆக்சுவலா வந்து ரெண்டு வீடுங்க. இது மாதிரி பக்கத்துல ஒரு வீடு.
இந்த பழக்கம் மாதிரி
நானாண்டி, நீங்க உங்க ஹஸ்பண்ட், அவங்க அந்த அவங்க இவங்களோட அப்பாவும் அண்ணா தம்பியா?
அண்ணா தம்பி.
நாங்களாம் ஏன் இவ்வளோ க்ளோஸா இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, எங்க ஹவுஸ் ஓனரும் இவங்க இந்த பக்கம் இருக்கிற ஹவுஸ் ஓனர் வந்துட்டு அண்ணா தம்பி.
இன்னைக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு லீவ் விடுங்களேன்.
ஸோ அதனால வந்துட்டு எங்க ரெண்டு வீடு மட்டும் எப்ப பார்த்தாலும் ஒண்ணா எங்க போறோம், ஒண்ணா போறது, ஃபங்க்ஷன் எல்லாம் வந்துட்டு ஒட்டுக்கா பண்றது, அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
ரூபாமா கறிக்கண்டை மட்டும் புடிச்சிருங்க. இன்னொன்னு இருக்கு. ரூபாமா கொஞ்சம்
அதனாலதான் வந்துட்டு இவ்வளவு க்ளோஸா எல்லாம் ஒட்டுக்கா உட்காந்து சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த வீடு திங்களே.
மீன் குட்டி
இப்ப நான் போறேன்.
இவங்க வந்து அப்பப்ப வருவாங்க.
ஐடியா வந்து எப்போதுமே அண்ணன் தான், அக்கா வந்து சப்ஸ்டியூட்.
ரொம்ப அனல் அடிக்கும், அதனால கொஞ்சம் தூரமா இது பண்ணி.
எங்க வீட்டு குழந்தையும் அப்புறம் துருவன் ஒரு குழந்தை இருக்கிறாங்க. ரெண்டும் தூங்குது. இல்லைனாலும் ரெண்டும் வச்சுட்டுலாம் வேலை செய்யவே முடியாது.
துருவன் குழந்தையா?
துருவன் குழந்தை.
பச்சை மண்ணு.
யாரு துருவா?
நின்னுச்சுன்னா அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க.
அந்த மாதிரி பண்ணலாம்.
இல்ல கேக்குறான்.
இந்த இடத்தையே வந்து நாசம் பண்ணி என் புள்ள என்ன பண்ணும் தெரியுங்களா? இந்த இடத்த விட்டே நகராது. நான் எங்க இருக்கனோ அங்கேயே தான் உட்காந்துக்கும். துருவனாச்சும் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிடுவான்.
அப்படியாமா எல்லாரும்
பர்த்டே கேர்ளோட அம்மா என்ன பண்றீங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க நாங்க செய்யறதெல்லாம்.
புதினா போகுது.
இங்க வந்து எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்துட்டு இங்க இருக்கிறோம்.
ஒரு டப்பா இருக்குது, அதான்
புதினா ஒரு கைப்பிடியே.
நான் வந்து தேனி.
அதை நிறைய போட மாட்டாங்க மைத்துவம்மா.
தஞ்சாவூர்.
இவங்க தஞ்சாவூர். நீங்க?
ராமநாதபுரம்.
நீங்க என்ன ஸ்டேட்?
நாங்க ராமநாதபுரம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணா.
கிடையாது.
அப்படியே போடுறேன், இது அப்படியே போடுறேன்.
இதுதான் ஸ்கூல் ஒழுங்கா படிக்கணும்னு சொல்றது. இவங்க வந்து சென்னை, இவங்க சென்னை. நானாண்டி சென்னை.
அவங்க காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவள்ளூர்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ஆ ரூபாமா ஆற்காடு. பாத்தீங்களா?
ஆறு மாவட்டம்.
ஒரு ஆறு மாவட்டம் வந்துட்டு ஒரு பிரியாணி செய்யறதுக்காக ஒண்ணு கூடி இருக்கிறோம்.
ரொம்ப குழஞ்சிரும்.
குழஞ்சிரும் வேற ஒரு மாதிரி. அதுக்கப்புறம்
Adding the chicken.
எம்மி கீழே குனிஞ்சு பாரு முதல்ல.
ஏம்மா?
Hot shape வெங்காயம். ஒருத்தவங்க பண்றதை விட்டுறணும்க்கா. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி பிரியாணி பண்ணுவோம், ஒவ்வொரு ஸ்டைல்ல.
லாஸ்ட் இறக்கிட்டு
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புதினா வந்துட்டு இடையிலேயே போட்டு விட்டுருவாங்க, வதக்கும் போதே போட்டுருவாங்க.
ஓமாமா.
அதான் சொல்றேன். இன்னைக்கு நானாண்டி ஸ்டைல் பிரியாணி தான் நாங்க சாப்பிட போறோம்.
ஓமாமா செய்யறது.
ஆ வா வா. அந்த தட்டுறப்பதாங்க அந்த பிரியாணியோட இதே வருது.
நான் ஒத்த வச்சு ஒருத்தர் சுத்தினேன்.
இப்போ வருதாம்மா வாசனை.
நிலா குட்டி வாங்க.
இங்க வாயா.
ஆக்சுவலா இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, நாங்களாம் வெளியே போக வேண்டியது. உங்களுக்காக வேலை செய்யறதுக்காக எங்கேயும் போகாம இருக்கிறோம்.
வேலை செய்யறேன்னு சொல்லக்கூடாது, பிரியாணி சாப்பிடுறது.
ஆமா, உங்க பிரியாணிக்காக நாங்க எங்கேயும் போகாம இன்னைக்கு இங்கதான் இருக்க போறோம். இன்னைக்கு வந்து நிலாக் பர்த்டேன்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலான எதுவுமே சமைக்கல. வெறும் ரசம், தயிர் சாதம், பழைய குழம்பு. எங்க வீட்ல அது கூட இல்லையா?
ஐயோ,
பிரியாணி வந்துட்டு ஒரு
நானே வைக்கிறேன் முதல்ல.
பாத்தீங்களா? நிலா குட்டி வாங்க.
மணி டேஸ்ட் பார்க்கணும்.
டேஸ்டா? நானே எங்க வீட்டுக்காரர் தான் கூப்பிடுவேன். நிலா குட்டி பர்த்டே கேர்ள் எங்க?
யார் பாக்குறீங்க?
டேஸ்ட் பார்க்கணுமா? வாங்க வந்து டேஸ்ட் பாருங்க.
இத நக்கி பாருங்க.
ரைஸ் போட்டாச்சா?
ரைஸ் போடல.
மூடி வச்சு கொஞ்சம் இதை கம்மி பண்ணிட்டு.
இங்க ரெண்டு காம்பவுண்ட்லயே வந்துட்டு பாய்ஸ் கொஞ்சம் கம்மி தான். அதுல வந்து ஃபர்ஸ்ட் பாய் இவங்க தான். ஷேடோ ஹாய் சொல்றா.
ஐயோ, அந்த சிங்கத்தை
ஹாய், இதுதான் எங்க வீட்ல ஒரு பாய் இருக்கிறாங்க.
எங்க வீட்டுல எவ்வளவு பெரிய பாய்.
காலேஜ்
காலேஜ் பாய். அதனால நாங்க கேங்ல சேர்த்துக்கலாம்.
ஆனா கடைக்குட்டி சிங்கம் இந்த சிங்கம் தான்.
கடைசி
கடைக்குட்டி சிங்கம்.
இப்போதைக்கு எங்க ரெண்டு காம்பவுண்ட்ல வச்சு குட்டீஸ்னா நிலா, கவின்னு, அதுக்கப்புறம் நிலா.
நிலாவுக்கு அடிக்கிற நிலா என்கிட்ட வருது.
வேற வழி இல்ல நிலாவுக்கு, இங்கதான் இருக்கணும். அவன் அப்படி கிடையாது. அவன் வந்து ராஜா வீட்டு கட்டுக்குட்டி.
வரேன் நானு.
அதனால அவங்க ஏன் நம்ம அடி வாங்கிட்டு போனோம் அப்படி. அங்க இருந்து அடி வாங்க வரும்போது மட்டும் அடி வாங்கணும்.
அது இறக்கி
அவன் ஆள் கூட்டிட்டு வருவான்.
ஹரியானாட்ட போறானா போலையா?
இங்க வேற வழி இல்ல.
ஹரியானாட்ட போறானா போலையா?
நான் அவத்து இப்ப என்னமோ போறேன்னு அம்மா.
அப்ப அவங்கள்ட்ட போறான்னா அவங்க அடிக்க மாட்டேங்கிறாங்க, அதான் போறான்.
நீங்க அடிக்கிறீங்க, அதனாலதான் அவன் வரமாட்டேங்கிறான்.
அடிக்கிறோம்மா.
நீங்க யாரோ அடிச்சதா பாத்துட்டான்.
குழந்தை எந்த குழந்தை? நானாண்டிட்ட அடி வாங்காத குழந்தை இங்க எதுவுமே இல்ல.
நிலாவை அடிக்காம
ஆனா வச்சு செய்வோம் உங்க பேரை பேத்தி இல்ல நாங்க.
நாங்க உள்ளே வச்சுப்போம்.
பாக்கலாம்.
வச்சுக்கிறீங்க.
யாருக்காவது சளி இல்லாம இருக்குதா? எல்லாருக்கும் சளி.
இல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர்ல வந்துகிட்டு இருக்கு பக்கத்துல.
டெல்பின், லக்ஷி, இந்த ரெண்டும் ஒரு செட்டுங்க. அந்த குட்டீஸு நிலாவும் கவினும் ஒரு செட்டு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு. அப்புறம் துருவனும் நீரலியாவும் ஒரு செட்டு.
ஆமா, நானும் போடுவேன்.
நானும் மாஸ்டர் செஃப் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அசிஸ்டன்ட் செஃப், அசிஸ்டன்ட் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்றாங்க. துருவன் துருவன்.
என் போன் 6 மணி.
வா, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு saree கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. நம்ம வந்து saree கட்டணும்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னா ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கணும். இல்லைனா நான் சீக்கிரமாகவே கட்ட மாட்டேன், ரொம்ப லேட் ஆயிடும். ஸோ அதனால் அங்கே வந்துட்டு பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம அந்த கேப்பில் வந்து நம்ம saree வந்துட்டு பின் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே டக்குன்னு கட்டி ரெடி ஆகிடும். சி saree தான் கட்டலான்னு இருக்கிறோம். பிரியாணிக்கு வந்துட்டு அரிசி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கோ. இங்கே வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆகுதுங்க. வெயிலில் சரியாக தெரிய மாட்டேங்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கேசாய் ரெடி ஆகுது. Finally ready the biryani.
கவி, அப்படியே எட்டி பாரு.
Finally the biryani. இது என்ன பிரியாணி? நானா ஆண்டு பிரியாணி.
கதம்ப பிரியாணிமா.
எதியா ஓகேவா டேஸ்ட்டு?
சூப்பரா இருக்கு. டன்.
என்ன பிரியாணிங்கக்கா?
கதம்ப பிரியாணி.
கதம்ப பிரியாணி.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுனால
கதம்ப. ஓ, எல்லாம் சேர்ந்து செஞ்சனால கதம்ப பிரியாணியா?
மணி சாப்பிட்டு போற மணி.
ம், வர. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நவீனவங்க வந்து தாங்க டீ வைப்பேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டு டீ வச்சு சாப்பிட்றலாம். ஏன்னா சாரி கட்டணுமா, ரொம்ப லேட் ஆயிரும். நவீனவங்க வந்ததுக்கப்புறம் டீ வச்சு நம்ம டீ வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அதனால் ரெண்டு பேருக்குமே சேர்த்தே டீ வச்சுட்டேங்க. நவீனவங்க வந்தோன்னா சூடு பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு. பாப்புக்கு வந்து பால் வச்சு கொடுத்துட்டாங்க. எப்பயுமே ஈவினிங் வந்துட்டு கஞ்சி ஏதாச்சும் பண்ணி தருவேன், உளுந்தங்கஞ்சி, பாசிப்பருப்பு கஞ்சி ஏதாச்சும். பட் நாங்கள் பிரியாணி செய்கிறது ரொம்ப பிஸியாக இருந்தனால பாப்புக்கு வந்துட்டு பால் எதுவுமே வைக்க முடியல. டீ சாப்பிட்டுட்டு மணி பார்த்தீங்கன்னா 6:10 ஆச்சுங்க. சாரி கட்ட ஆரம்பித்தாதான் நான் அவங்க வரத்துக்குள்ளே கட்டிட்டு ஃபங்க்ஷன் போக டைம் கரெக்டாக இருக்கும். வீட்டில் தாங்க வச்சுருக்காங்க செகண்ட் பேபி அவங்களுக்கு. அதனால் சரி சொல்லிட்டு வீட்டில் மட்டும் வச்சுருக்குறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டுட்டு. அதனால் பெருசாலாம் கிராண்டாக இல்லைங்க, ஓரளவுக்கு பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம வந்துட்டு பெரிய இன்னைக்கு வந்துட்டு எப்போயுமே குட்டி கிளாஸில் தான் எடுப்பேன். இன்றைக்கி பெரிய கிளாஸ் ஆயிடுச்சு, அதில் கொஞ்சம் முக்கால் கிளாஸ் மட்டும் எடுத்துருக்குறேன். நிறைய பேருக்கு இந்த டீ இல்லைனா வந்துட்டு வேலையே ஓடாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைமாச்சும் டீ குடிக்கணும், 2 டைம் டீ குடிக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி டீ லவ்வர்ஸ். ஃபைனலாக வந்துட்டு சாரீ கட்டிட்டு ஒரு வழியாக ரெடி ஆயாச்சுங்க. நவீன் அவங்க வந்தோன்னா டீ ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன்ல, அதனால் சூடு பண்ணி மட்டும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. நானும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டு இருந்தோம். பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்ஸுங்க. பர்த்டேக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 2 டைம் தான் போட்டிருக்காங்க. நைட் டைம் தானே, பாப்பாவுக்கு வந்து பெருசாக ட்ரெஸ் வந்து கசகசன்னு இருக்காது, ஏன்னா வெயில் காலம் இல்லைல்ல, அதனால்.
இதாங்க நாங்கள் வாங்கின கிஃப்ட்டு. நான் வந்து சேர் வாங்கினேன், தியாம்மா வந்துட்டு இந்த சைக்கிள் வாங்கினாங்க. ஏன் நிலா பாப்பா கிட்ட சைக்கிள் இல்லை, சேருமே இல்லையா? சரி ஓகே, நான் சேர் வாங்கி கொடுத்தேன், திமா வந்துட்டு இது வாங்கினாங்க. நிலா கேக் வெட்ட போலாமா? வா.
பெருசாக கிராண்டாலாம் வைக்கலங்க, வீட்லேயே தான் வச்சுருந்தாங்க. அந்த அண்ணாவோட ஆஃபீஸில் இருந்து மட்டும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் சேர்ந்து தான் எல்லாருமே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணோம். நிலா குட்டிக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஒட்டியிருந்தாங்கங்க, பாப்பாவோட ஃபோட்டோஸ் ஒட்டியிருந்தாங்க. அப்புறம் ஹாப்பி பர்த்டே அந்த நேமெல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. கேக்கும் வந்துட்டு கேக் வரதாங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கேக் வரவே வந்துட்டு 8 மணி பக்கம் ஆயிடுச்சு.
Happy birthday to Nihalini, happy birthday to you.
Cake cut பண்ணதுக்கப்புறம் நாங்கள் 3 பேருமே வந்துட்டு ஆளுக்கு ஒரு கேக் பீஸ் வாங்கி சாப்பிட்டோம். உள்ளே போய் பார்த்தா பிரியாணி வந்து தம் போட்டு வச்சுருந்தாங்க, கீழே சூடாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதே மேலே கொண்டு வந்துட்டு பக்கத்து வீட்டில் கேசரி பண்ணாங்க, அது அப்புறம் சிக்கன் கிரேவி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. தயிர் பச்சடி தாங்க மறந்துட்டோம், சரி லாஸ்ட்டாக கலக்கிக்கலான்ற மாதிரி வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் மறந்துட்டோம். அப்போ தாங்க அந்த சாப்பாடை பரிமாறப்போ தான் வந்துட்டு டக்கு டக்குன்னு கலரணும். கலரிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். குட்டீஸ்லாம் நல்லா சாப்பிட்டாங்கங்க. பிரியாணி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருந்துச்சா, குட்டீஸ்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க, எல்லாமே நல்லா வந்துருந்துச்சு. ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து பெரியவங்க யாரும் வரலையா, அதனால் நாங்களே எல்லாமே எடுத்து பண்ணோங்க. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த டேவே நல்லா போச்சுங்க. அந்த அக்கா வந்துட்டு சிக்கன் பீஸ் கம்மியாக இருந்துச்சுங்க பிரியாணியில், சிக்கன் பீஸ் இருக்கான்னு தொலாவிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி லாஸ்ட்டாக நாங்கள் 2 பேர் தான் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க, அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வந்து இருக்கிறோம் இல்லைங்களா, எங்களுக்கு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க தாங்க நம்ம சொந்தக்காரவங்க. அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.